ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் அறுநூற்றி எண்பத்தி ஓராவது நாமாவளியாக ஓம் மகர்தயே நமஹ. முருகப்பெருமான நிறைந்த செல்வத்தை உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் பெரும் செல்வம் உடையவர். அந்த செல்வமே இறைவன் தான். அதனால தான் செல்வமே சிவபெருமானே அப்படின்னா அடியார்கள்லாம் வர்ணிப்பா. எல்லா விதமான செல்வமாகவும் செல்வத்தை கொடுப்பவராகவும் இருக்கக்கூடியவர் அவர் தான். அதனால தான் சிவம் வேதம் வர்ணிக்கும் போது சிவோ தாத்தா சிவோ போக்தா சிவ சர்வமிதம் ஜெகத்து அப்படின்னு வர்ணிக்கும். அவருக்குள்ளே எல்லாமே அடங்கிடும். அவர் தான் எல்லாமாகவும் இருக்கக்கூடியவர். அப்பேற்பட்ட அந்த பரம்பொருளுடைய அனுகிரகத்தால் எல்லா செல்வங்களும் கிடைக்கும். நம்ம நினைக்கக்கூடிய இந்த அழியக்கூடிய செல்வம் இல்லை, அழியாத செல்வத்தை கொடுக்கக்கூடியவர். அதாவது தொலையாத நிதியம் அப்படின்னு சொல்லுவார். அது என்ன அப்படின்னா நாம் செய்யக்கூடிய நல்வினைகள், நாம் செய்யக்கூடிய தவங்கள், இதுதான். அந்த தொலையாத நிதியம் எதை கொடுக்கும் அப்படின்னா பிறவாத தன்மையை கொடுத்துடும், இறை அருளை கொடுக்கும், நான்கு பதவியை கொடுக்கும் அப்படின்னு அடியார்கள் சொல்கிறது. அதுக்காக தான் சாமீபியம், சாரூபியம், சாலோக்கியம், சாயுஜ்யம். எந்த சக்தியை விரும்பி வணங்குறாலோ அந்த லோகத்திலே வாழக்கூடிய, சமீபமாக அந்த இறைவன் இடத்திலே பக்கத்தில் இருக்க வாழக்கூடிய வாய்ப்பை கொடுத்துருவார், சாமீபியம். அடுத்தது சாரூபியம், அந்த தெய்வத்தினுடைய உருவத்தையே கொடுத்துருவார். அடுத்தது சாலோக்கியம், அந்த லோகத்தில் வாழக்கூடிய வாய் வாய்ப்பு. அடுத்தது சாயுஜ்யம் அப்படின்னா இரண்டரை கலக்கிறது, அந்த இறைவனோடு இரண்டரை கலக்கிறது. திருப்புகழில் நிறைய இடத்துல சொல்லுவார், நீ வேறு எனாதிருக்க நான் வேறு எனாதிருக்க நேராக வாழ்வதற்கு உன் அருள் கூறு அப்படின்னுவார். நீயும் நானுமாய் ஏக போகமாயின்னுவார். அதுதான் சாயுஜ்ய பதவின்னு பேர், இரண்டரை கலக்கிறது. பாம்பன் சுவாமிகள் குஹ சாயுஜ்ய பதவி அடைந்தார். அது மாதிரி அந்த மேலான செல்வம் யார், அவர் தான் வச்சிருக்கார். அந்த நிறைந்த செல்வம் உடையவராக அவர்னால் தான் அவர் நமக்கு என்ன கொடுக்குறார். திருக்கழுக்குன்றம் திருப்புகழில் அழகாக கேட்பார், இகத்தை மெய்யென கொண்டு இப்புவி பாலர் பொன் மயக்கலுற்று அப்பற்றை விடாது உடல் இளைப்பும் இரைப்பும் பித்தமுமாய் நரை முதிர்வாயே எமக்கயிற்றில் சிக்கி நில்லா முன் உன் மலர் பதத்தில் பக்தி விடா மனது இருக்கும் தொண்டர்க்கு இணையாக உன் அருள் தாராய் அப்படின்றார். அப்படி இறைவனையே நினைத்து அந்த இறை தன்மை அடைந்த தொண்டர்களுக்கு இணையாக உன்னுடைய அருளை கொடுப்பா அப்படின்றார். அதுதான் இறைவனுடைய பேர் அருள்தான் பெரும் செல்வம். அப்பேற்பட்ட நிறைந்த செல்வத்தை உடையவர் குமார பரமேஸ்வரன். அதுதான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் மகர்தயே நமாஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.